எப்படி தேர்வு செய்வது? எதை தேர்வு செய்வது? சிந்திக்க வைக்கும் ஒரு கதை. வாழ்க்கை என்பது எப்படிப்பட்டது? நாம் முதலில் அமைவதை தேர்வு செய்வதா? எல்லாவற்றையும் அனுபவம் மூலம் அறிந்து கொண்டு கடைசியில் கிடைப்பதை தேர்வு செய்வதா? இது ஒரு குழப்பமான கேள்விதான் இல்லையா? இந்த கேள்விக்கு இந்த கதை விடை தருமா என்று பாருங்கள். ஓர் ஆசிரியர் ஒரு மாணவருக்கு ஒரு சோதனை வைத்தார். கொய்யா பழங்கள் நிறைந்த தோட்டத்தில் அவனை அனுப்பினார். அவன் பார்ப்பதில் பெரிய பழம் ஒன்றை பறித்து வரச் சொன்னார். அத்துடன் சில நிபந்தனைகளையும் விதித்தார். அவன் பழங்களை பார்த்து கொண்டே செல்லலாம், ஆனால் சென்ற வழியில் திரும்பக்கூடாது. ஒரு முறை ஒரு பழத்தை பறித்த பின் மீண்டும் வேறொரு பழத்தை பறிக்கக்கூடாது. ஒரு முறை, ஒரே முறைதான் பறிக்க வேண்டும். அந்த மாணவன் தோட்டத்தில் நுழைந்ததுமே மிகப்பெரிய கொய்யா பழத்தை பார்த்தான். இருப்பினும் இதைவிட பெரிய பழங்கள் இருக்கலாம் என்று மேலும் சென்றான். அவன் நினைத்தபடியே பெரிய பழங்கள் இருந்தன. இன்னும் சென்றால் மேலும் பெரிய பழங்களை பார்க்கலாம், பறிக்கலாம் என்ற நினைப்பில் அவன் மேலும் சென்றான். ஆனால் அதன் பிறகு அவன் பார்த்ததெல்லாம் சிறிய பழங்கள்தான். அவன் சென்ற வழியில் திரும்பக்கூடாதே, அதனால் வேறு வழி இல்லாமல் இப்போது இருப்பதில் சுமாரான பழம் ஒன்றை பறித்து கொண்டு திரும்பினான். இப்போது அவனது ஆசிரியர் கேட்டார், நீ பார்த்ததிலேயே மிகப்பெரிய பழம் இதுதானா? அந்த மாணவன் இல்லை என்று தன்னுடைய அனுபவத்தை கூறினான். இப்போது அதே நிபந்தனையோடு அந்த மாணவனை ஒரு மாம்பழ தோட்டத்திற்குள் அனுப்பினார் ஆசிரியர். முந்தைய அனுபவம் காரணமாக அந்த மாணவன் முதலில் ஒரு பெரிய மாம்பழத்தை பார்த்ததும் அதை பறித்து கொண்டான். அவன் தொடர்ந்து செல்ல செல்ல அவன் பறித்ததை விட மிகப்பெரிய பழங்களை பார்க்க நேர்ந்தது.
ஒரு முறை பழத்தை பறித்து விட்டால் மீண்டும் வேறொரு பழத்தை பறிக்க கூடாதல்லவா? அதனால் அவன் முதலில் பறித்த மாம்பழத்தோடு ஆசிரியரை சந்தித்தான். இப்போது ஆசிரியர் கேட்டார், நீ பார்த்ததிலேயே பெரிய பழம் இதுதானா? அந்த மாணவன் இல்லை என்று தன்னுடைய அனுபவத்தை கூறினான். வாழ்க்கையும் இது போன்ற நிபந்தனையுடன் கூடிய ஒரு பயணம்தானே. காலத்தில் எப்படி நீங்கள் பின்னோக்கி திரும்புவீர்கள்? சிலவற்றை ஒரு முறை தேர்ந்தெடுத்து விட்டால் மீண்டும் தேர்ந்தெடுக்க முடியாமல் போய்விடுகிறது தானே. இருப்பதில் சிறந்ததை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு எப்போதும் வாழ்க்கையில் வருகிறது. பிறகு அதைவிட சிறந்த வாய்ப்புகளும் வருகின்றன. ஆனால் காலத்தில் பின்னோக்கி சென்று ஒப்பிட்டு பார்த்து எந்த ஒரு வாய்ப்பையும் மாற்றி தேர்ந்தெடுக்க முடியாது. காலம் என்பது ஒரு வழி பயணத்திற்கான பாதையாக அல்லவா இருக்கிறது. சில நேரங்களில் உங்கள் தேர்ந்தெடுப்பு வெகு சிறப்பாகவும் அமையலாம், சில நேரங்களில் வெகு சுமாராகவும் அமையலாம். இதை நீங்கள் என்னவென்று சொல்வீர்கள்? யோசித்துச் சொல்லுங்களேன். இது போன்ற பயனுள்ள கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.